மதகுருமார்கள், கண்ணிய மக்களே, அதே போன்று இந்த விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் சட்டத்தரணி கபூர் அவர்களே, நேரம் காரணம் நேரம் இன்மை காரணமாக மேடையிலே வீற்றிருக்கும் அனைவரையும் விழித்தவனாக இந்த ஜனாதிபதி சஜித் பிரேமதாஸ் அவர்களை வெல்ல வைப்பதற்காக வந்திருக்கும் எமது பொத்துவில் தொகுதி மக்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சஜித் பிரேமதாஸ் அவர்களை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக கொண்டு வந்தவர் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தேசிய தலைவர் ரவுப் ஹக்கீம் என்பதை நான் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். சென்ற ஆட்சியிலே ஐம்பத்தொரு நாள் பிரச்சனையின் காரணமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அதாவது அலரி மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்திலே அன்று ரணில் விக்ரமசிங்கம் அவர்களுக்கு முன் எழுந்து நின்று அடுத்த ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்களை நீங்கள் வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர் எங்களுடைய தேசிய தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள். அதே போன்று இம்முறை அதே போன்று இம்முறை சஜித் பிரேமதாஸ் அவர்களை இந்த நாட்டின் ஜனாதிபதியாக பிரேரித்த போது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுடைய உயர்பீடம் கூடி முதல் முறையாக தீர்மானம் எடுத்தது. இம்முறை தேர்தலிலே நாங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கட்சியை ஏபத்த முடிவை நாங்கள் அறிவித்தோம். சஜித் பிரேமதாசா என்பவர் என்னுடைய பாராளுமன்ற வாழ்க்கையிலே கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கின்றார். சிலர் கூறுகின்றார்கள், இவருக்கு இந்த ஆட்சியை கொண்டு செல்ல முடியுமா என்று கேட்கின்றார்கள். சகோதரர்களே, எனது பத்தொன்பது வருட அரசியல் வாழ்க்கையிலே, பதினைந்து வருட அரசியல் வாழ்க்கையிலே நான் கண்டது ரணில் விக்ரமசிங்க அவருடைய எதிர்க்கட்சி காலம், அதே போன்று மஹிந்த ராஜபக்ச அவருடைய எதிர்க்கட்சி காலம். இவர் எதிர் எதிர்க்கட்சி தலைவர் என்ற வகையிலே காலையில வந்தால் வருவார்கள், இல்லை மத்தியானம் வருவார்கள், ஒரு சிறு வார்த்தை சென்று போய்விடுவார்கள்.
ஆனால் ஏனென்றால் எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் நீங்கள் பார்க்கலாம், சிங்கள பிரதேசங்களிலே அவர்கள் கல்யாண வீட்டுக்கும் சாவு வீட்டுக்கும் போவதை நாங்கள் காணலாம். ஆனால் எங்களுடைய தலைவர், அதாவது இம்முறை ஜனாதிபதியாக போன்ற தேசிய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு ஒன்பது மணிக்கு வருவார். வரும்போது ஒரு ஃபைல் கட்டை கொண்டு வருவார். அந்த ஃபைல் கட்டிலே இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனையை பதினொரு மணி வரைக்கும் பேசுவார். இது பாராளுமன்றத்துக்குள்ளே பெரிய ஒரு பிரச்சனை ஆகிவிட்டது. ஏனென்றால் எதிர்கட்சிக்கு கொடுக்கும் நேரம், ஆளுங்கட்சிக்கு கொடுக்கும் நேரங்கள் என்று நேரங்கள் இருக்கின்றன. எதிர்கட்சி நேரங்கள் குறைக்கப்பட்டதினால் ஆளுங்கட்சிகள் சொல்றார்கள், எதிர்கட்சிக்காரர்களுக்கு பேசுவதற்கு டைம் இல்லை, இவரே தொடர்ந்து பேசுகிறார் என்று கூறி அவர் மேலே குற்றம் சாட்டினார்கள். அவர் குற்றம் சாட்டியது வேறொன்றுமல்ல, அவர் குற்றம் சாட்டிய விடயங்கள் இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனையை அரசாங்கத்துக்கு எடுத்து கூறினார். அதன் காரணமாக ஒரு ஆளுங்கட்சியினருக்குள்ளே ஒரு அதுக்கு அதுக்காக பதில் கொடுக்க முடியாத கட்டங்கள் எவ்வளவு நிறைய இருந்தது. அவ்வாறு இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனையை உணர்ந்து ஒரு செயல் வீரர் அவர்தான் இம்முறை எமது நாட்டுக்கான ஜனாதிபதியாக நாங்கள் தெரிய இருக்கின்றோம். அவருடைய கொள்கைகள், அவருடைய கொள்கைகள் நீங்கள் பார்க்க வேண்டும். நான் நினைக்கிறேன், நான் கூறுவதை விட அவர் இந்த மேடையில் உங்களுக்கு சொல்லுவார் அவர் என்ன செய்ய போறார் என்று. ஆகவேதான் அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். நாங்கள் சென்ற முறையும் இதே போன்று நூற்றுக்கு தொண்ணூறு வீதமாக வாக்கள் அளித்திருக்கின்றோம். நூற்றுக்கு தொண்ணூறு வீதமாக வாக்களித்தும் கூட சென்ற ஆட்சியிலே கோட்டாபய ரணசிங்க அவருடைய அந்த இனவாத போக்கின் காரணமாக அவர் வெற்றி பெற்றார். ஆகவேதான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம், இந்த தேர்தல் என்பது முக்கியமான தேர்தல். எங்களுடைய தேர்தலை நாங்கள் எவ்வாறு வேலை செய்யுமோ அதே போன்று வேலை செய்து நீங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை இம்முறை இந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.